வணக்கம். செல்வகுமாரின் இரவு எட்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினைந்து சனிக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேர அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்டத்தில் முப்பத்தி ஏழு டிகிரி பதிவாகிவிட்டது. முப்பத்தி ஆறு தான் எதிர்பார்த்தோம், முப்பத்தி ஏழு டிகிரி உயர்ந்திருக்கிறது. இதற்கு மேல் உயர வாய்ப்பில்லை, கவலைப்பட வேண்டாம். நூறு டிகிரி எல்லாம் தொட வாய்ப்பில்லை. கண்டிப்பாக இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு குறையும் வெப்பம், மேகமூட்டங்கள் வரும், புழுக்கம் இருக்கும், ஆனால் சூடு இருக்காது. கண்டிப்பாக அது எல்லாமே மாற்றம் அடையும். ஒரு சில நாட்கள் மட்டுமே இந்த வெப்ப உயர்வு. இப்படி அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி உயர்ந்தாலும், ஆனால் குறைந்தபட்ச வெப்பநிலை அதே ஊரில் பதினைந்து டிகிரியாக குறைந்திருக்கிறது. ஆக இருபத்தி ரெண்டு டிகிரி குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் அதிகபட்ச வெப்பநிலைக்கும் உள்ள வேறுபாடு ஒரே ஊரில். கரூர் பரமத்தியில் பதினஞ்சு, ஈரோடு பதினைந்து புள்ளி ஐந்து. ஆக பதினைந்து பதினாறுக்குள்ளே தான் இருக்குது குறைந்தபட்ச வெப்பநிலை. அதிகபட்ச வெப்பநிலை மட்டும் முப்பத்தி ஏழாக இருக்குது. காரணம் உயரழுத்தத்தோட தாக்கம். இதில் மூடுபனி பொழிவு இன்றைக்கு மேற்கு மாவட்டங்களில் இருந்திருக்கும். பாலக்காடு கணவாயில் மூடுபனி இருந்திருக்கும். இந்நாளையும் இப்படித்தான் தமிழ்நாடு முழுவதும் இந்த மூடுபனி, பனிப்பொழிவு, இரவு நேர குளிர், அதிகாலை நேர மூடுபனி குளிர், பகலில் வெப்ப உயர்வு எல்லாமே இருக்கும். ஆக கண்டிப்பாக காற்று சுழற்சியானது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு விலகியதும் விடுபட்டு தென்சீனக்கடல் நிகழ்வோடு இணைந்து தெற்கு அந்தமான் வழி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து புறப்பட்டு இருபத்தி ஐந்து மாத இறுதி நாட்கள், இருபத்தி எட்டு தான் இந்த மாத இறுதி நாள், இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு தேதி ஐந்து தேதி வரைக்குமே அந்த காற்று சுழற்சியெல்லாம் முதல் வாரம் முழுவதுமே இலங்கையை ஒட்டித்தான் நீடிக்கும். ஆக மழைப்பொழிவு திடீரென்று உடனடியாக வேகமாக வந்து கொடுத்துடாது, ரொம்ப போராடி வரும். ஆனால் கண்டிப்பாக மாத இறுதி நாட்கள் மார்ச் முதல் வாரத்தில் இருக்குது. இருபத்தி நான்காம் தேதியிலிருந்தே வெப்பம் குற வெப்பம் குறைந்து புழுக்கம் நிலவும் புழுக்கம் நிலவும். அதே நேரத்தில் மேகம் சூழ்ந்த வானிலை, குழப்பம் எல்லாமே இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து. இலங்கைக்கு பதினெட்டாம் தேதியிலிருந்தே குழப்பம்தான் தென்னிலங்கைக்கு. வட இலங்கையை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து குழப்ப வானிலை, இருபத்தி மூணு கண்டிப்பாக. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இருபத்தைந்துலேருந்தே தூறல் நனைக்கும் மழையெல்லாம் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல் தான், இருபத்தி ஐந்து மேல் இருபத்தாறுலேருந்து. ஆனால் தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கு மட்டும்தான் இந்த மாத இறுதி நாட்கள் உறுதிப்படுத்த முடியுது. ஆனால் வாய்ப்பு இருக்கிறது, வட மாவட்டங்களுக்கு குழப்பம் தூரலாம். இந்த காற்று சுழற்சி நெருங்கி வந்து விலகி சென்று மீண்டும் நெருங்கி வரும். அதான் நம்ம காலையில் அறிக்கையில் சொல்லியிருக்கோம், நேற்று அறிக்கையில் சொல்லியிருக்கோம். ஆகவே காற்று சுழற்சி விலகி போய்விடாது, விலகி போய் தீவிரமடைந்து மீண்டும் நெருங்கி மார்ச் முதல் வாரத்தில் கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக வடகடலோரத்திற்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கான சாதகம் மார்ச் முதல் வாரத்தில் இருக்குது. டெல்டா, தென் தமிழ்நாடு, இலங்கை அனைத்து மாவட்டங்களுக்குமே மார்ச் முதல் வாரத்தில் மழைக்கு வாய்ப்பு. ஆக மார்ச் முதல் வாரத்திலிருந்து, அதாவது இந்த மாத இறுதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு வந்து விலகி மீண்டும் வரும். ஆக குழப்ப வானிலை இந்த மாத இறுதி தூறல் சாரெல்லாம் இருக்கும். தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் மழை உண்டு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தைந்துக்கு மேல் வாய்ப்பு இருக்குது. காற்று சுழற்சி எந்த அளவுக்கு நெருங்கி வருகிறது என்பது இன்னும் ஆய்வில் இருக்குது. இன்னும் அதுக்கு பத்து நாட்கள் இருக்கிறது, பத்து நாட்கள் இருக்கிறது. ஆனால் அதற்கு பிறகு பத்து நாட்கள் இங்கேயே நிலை பெறும். ஆக இருபத் அதுக்கப்புறம் மார்ச் அஞ்சாம் தேதி வரைக்குமே தமிழ்நாட்டுக்கு சற்று நெருக்கமாக இலங்கைக்கு ஒட்டி அந்த காற்று சுழற்சி நீடித்து நின்று பேசு பொருளாக்கும். வழக்கத்திற்கு மாறாக வரக்கூடிய நிகழ்வு என்று பேசு பொருளாக்கும். அதாவது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் மழை அறிவிப்பை வெளியிடும். மார்ச் முதல் வார மழை அறிவிப்பை வெளியிடும். இவையெல்லாம் பொறுத்திருந்து பாருங்கள். இம்மாத இறுதியிலிருந்தே அவை அறிவிப்பாக வெளிவரத் தொடங்கும். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலேயே அறிவிப்பு வர தொடங்கும். இருபத்தைந்திலிருந்து மழை என்ற தகவல் கூட அறிவிப்பாக கூட வெளிவரலாம், மழை வாய்ப்பு இருக்கிறது என்று. நம்முடைய அறிக்கைப்படி வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் உறுதி அல்ல. மார்ச் முதல் வாரத்தில் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, மழை வாய்ப்பு. இந்த மாத இறுதியில் நனைக்கும் மழை, தூறல் மழை, குழப்ப வானிலை எல்லாமே இருக்கும். மார்ச் முதல் வாரத்தில், மார்ச் ரெண்டாவது வாரம்னா நூறு சதவீதம் உறுதி. மார்ச் மார்ச் இருபத்தி ஒன்று சூரியன் குத்துக்கதிர் வந்த பிறகு நல்ல மழை காத்திருக்கிறது. அதுக்கப்புறம் ஏப்ரல் மே எல்லாம் நல்ல மழை ரெண்டு நிகழ்வு கொடுக்கும். கண்டிப்பாக நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு எல்லாமே ஆஸ்திரேலியா, இந்தோனேஷியா, இங்கே இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அப்படியே. சிங்கப்பூர்லாம் இன்றைக்கு மழை ஆரம்பிச்சிருச்சு. வெப்பச்சலன கோடை இடிமழை இன்றைக்கு சிங்கப்பூரில் இருந்துச்சு. காலையில் இருந்திருக்கும், நல்ல மழை இருந்திருக்கும் சிங்கப்பூரில் இடிமழை. சிங்கப்பூர் மலேசியா ஒட்டிய சிங்கப்பூர் மலேசியாவோட தெற்கு பகுதி, சிங்கப்பூர் ஒட்டிய மலேசியா பகுதியெல்லாம், இந்தோனேஷியா ஒட்டிய பகுதி, இந்தோனேஷியாவோடக்கும் சிங்கப்பூருக்கும் இடைப்பட்ட பகுதி, இதெல்லாம் கனமழைப்பொழிவு, இடிமழைப்பொழிவு இன்றைக்கு இப்பொழுது கூட தொடர்ந்து கொண்டிருக்கு இந்தோனேஷியாவில். அது சுமத்ரா தீவை ஒட்டி மலேசியாவோட இந்த பகுதியெல்லாம் இருக்கிறது. ஆகவே இப்படி கோடை மழை கண்டிப்பாக இந்த ஆண்டு தமிழ்நாட்டுக்கு கை கொடுக்கும். வெயிலும் இருக்கும், வெயில் இல்லைன்னு இருக்காது. இப்போ பாருங்க, திடீர்னு முப்பத்தி ஏழு டிகிரியாக இருக்குல்ல, இதே போல் ஒரு நாள் ஏறும். ஏறினாலும் அறுபது நாளும் வெயிலாக இருக்காது. ஆகவே இந்த கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா கோடை முழுவதுமே சுட்டரிக்கும் வெயிலாக இருந்தது. இறுதியில் மழை வந்தது. ஆனால் இந்த ஆண்டு மாதத்திற்கு ஒரு வலுவான நிகழ்வுன்னு அறிவித்து கொண்டே இருக்கிறோம். மாதத்திற்கு ஒரு வலுவான நிகழ்வு வந்து நல்ல மழை தரும். அதான் இப்போ அறிக்கை. அந்த மாதத்திற்கு நாலு நாள் தான். அப்போ ரெண்டு மாதத்துக்கு அறுபது நாளில் எட்டு நாள். அதுவும் குறைந்தபட்சம்தான். அதிகபட்சம் நாலு நாள், குறைந்தபட்சம் மாதத்துக்கு ரெண்டு நாள், அறுபது நாளில் நான்கு நாள் கண்டிப்பாக இருக்கும். வலுவான நிகழ்வு மண்டலமோ அல்லது தாழ்வு பகுதியோ வெல்மார்க்டோ இருக்கலாம் ஒன்று. அடுத்தபடியாக அறுவடை விவசாயிகள் இந்த மாத இறுதி குழப்பத்தை கண்டு அச்சப்பட வேண்டாம். ஆனால் நிகழ்வு இருக்கிறது, அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை பார்க்க வேண்டும். நிகழ்வு இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்தே குழப்பம் ஆரம்பிச்சிடும். மாத இறுதியெல்லாம் சரியான குழப்பமாக இருக்கும். மார்ச் முதல் வாரத்தில் நான்கு ஐந்து நாட்களுக்கு தூறல், சாரல், நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழையெல்லாம் கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதி, தெற்கு டெல்டா, தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழையே தெரிகிறது மார்ச் முதல் வாரத்தில். ஆகவே கோடை மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும் என்பதை நினைவில் கொண்டு, நிகழ்வு எங்கே வரும், எங்கே இரு காற்று இணைவு இருக்கும், எங்கே கனமழை பொழிவை கொடுக்கும் என்பதையெல்லாம் வரக்கூடிய நாட்களில் தான் அது அடுத்தடுத்த வாரங்களிலே அடுத்த மாதங்களில் அறிவிக்கலாம். துல்லியம் என்பது படிப்படியாகத்தான் தெரிய வரும். ஆனால் நிகழ்வு இருக்குது. தமிழ்நாட்டிற்கு கூடுதல் கோடை மழை, கூ சராசரி வெயில், இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. கூடுதல் கோடை மழை அது எந்த மாவட்டத்திற்கு கூடுதலாக அமையும் என்பதெல்லாம் அப்பொழுது தான் தெரியும். இப்பொழுதைக்கு அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை இருக்கிறது. மார்ச்சில் மழை இருக்குது. ஏப்ரல் மே மாதத்திற்கு தலா ஒரு நிகழ்வு இருக்குது. கண்டிப்பாக முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழையே அணை ஆமாம் தொடக்கமே அணைகளை நிரப்பும். ஏற்கனவே அணைகள் நிரப்பியிருக்கிறது. ஜூன் ஜூலையே அணைகளை நிரப்பிவிடும். தொடர்ச்சியாக குறுவை சாகுபடிக்கு முன்கூட்டியே தண்ணீர் திறக்க வாய்ப்பு ஏற்படும். இருவேறு பருவமழைகள் சராசரிக்கு கூடுதலாக தரும். இவையெல்லாம் நம்ம நீண்டகால அறிக்கையில் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலையிலிருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.